கோவிலுக்குள்ள செருப்பு அணிஞ்சிட்டு போக கூடாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே கடைபிடிக்கிற ஒரு விஷயம். இந்த வழக்கத்தை எந்த மதம் பின்பற்றுது அப்படின்னா, பொதுவா இந்துக்களும் இஸ்லாமியர்களும் அவங்க தொழுகைக்கோ இல்ல பூஜைக்கோ போற கோவிலுக்கு செருப்பு அணிஞ்சிட்டு போக மாட்டாங்க. கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க காலணிகளை அணிஞ்சிட்டு அவங்களோட கோவிலுக்கு தேவாலயங்களுக்கு போறாங்க. ஆனா இந்துக்கள் கோவிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அவங்களோட காலணிகளை கழட்டி வச்சுட்டு போறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறதான் இப்ப நாம பார்க்க போறோம். செருப்பு அணியறது சுய கௌரவ பிரச்சனையா மக்கள் பாக்குறாங்க. எப்பெல்லாம் புண்ணிய காரியங்கள் செய்யறோமோ அப்பெல்லாம் செருப்பு அணிஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. கோவில்ல நுழையும் போது செருப்பு அணியக்கூடாது அப்படிங்கிறது கட்டாயம். சில கோவில்கள்ல சட்டை அணியறது கூட தடை செய்யப்பட்டிருக்கு. கோவில் சுவர்களுக்கு உட்பட்ட இடம் எல்லாமே தெய்வ பூமி அப்படிங்கிறது இந்து மதத்தோடைய நம்பிக்கை. செருப்பை அணியாம கோவிலுக்குள்ள நுழையும் போது பாதங்கள் இயல்பாவே காந்த சக்தியுடைய தரையில படுது. மனிதனோட உடல் நலத்துக்கு அது ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு விஷயம். இந்த மனிதனோட உடல் நலத்துக்கு ஆரோக்கியமான பூமியோட காந்த சக்தி பாதம் தரையில பதியும் போது உடலுக்குள்ள அப்படியே செலுத்தப்படுது. அது மட்டும் இல்லாம கோவிலை சுத்தி மரங்களும் மூலிகை செடிகளும் வைக்கப்பட்டிருக்கும். இந்த மூலிகைகளுடைய மலர்களும் இலைகளும் கலந்த தண்ணீர் இந்த கோவில்ல விழும்போது அந்த மண்ணுக்கு மருத்துவ குணங்களும் அதிகமா இருக்கும். இது எல்லாமே மனசுல வச்சுட்டுதான் கர்வத்தையும் காலணிகளையும் தவிர்த்து இறை தரிசனம் செய்யும் போது காந்த சிகிச்சை நமக்குள்ள நடக்குது. இஷ்ட தெய்வங்களை தியானிச்சு ரொம்ப நேரம் கோவில்ல இருக்கும்போது மனசுக்கும் உடம்புக்கும் அதிக நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது.